Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 30. 1.5 மாதங்கள் அதிவேகமாக கடந்திருந்தன. வெளிநாடு சென்றிருந்த ரகுவோ திரும்பி வந்த அடுத்த நிமிடமே பயணித்தான் வக்கீல் வீட்டை நோக்கி. விவாகரத்துக்கு தேவையான கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்த ஆணவனோ எவ்வித தொந்தரவும் இருந்திடக்கூடாதென்று போனை சைலண்டில் போட்டான். கோக்சோ நெருங்கிய நண்பனான மகேஷின் புதுமனை புகுவிழா வீட்டுக்கு கிளம்பிக் கொண்டிருக்க அலறியது அம்மணியின் கைபேசி. அருள்தான் அழைத்திருந்தான். தகவலை கேட்ட காந்தாரியோ ஓடோடி போனாள் முன்னாளின் புகுந்த வீட்டிற்கு. மகேஷோ தோழிக்கு அழைத்து சலித்து போனான். மங்கைக்காகவே ஸ்பெஷலான ஐடியா ஒன்று அவன் வைத்திருக்க அதுவோ மேடமின் வருகை இல்லாததால் கொலாப்ஸ் ஆகி போனது. மாஜி மாமியாரை பார்க்க போன உறவற்ற மருமகளோ நேரம் கடக்க, உடம்ப பாத்துக்கோங்க அத்த, நான் கிளம்புறேன் என்றபடி ஜானகியின் உள்ளங்கையிலிருந்து அவள் கையை பிரித்தெடுத்து கொண்டாள். நாளைக்கு சனிக்கிழமை தானே குட்டிமா, இங்கே தங்கிட்டு திங்கக்கிழமை கிளம்பலாம்ல என்ற சித்ராவோ சின்ன மருமகளின் தலையை செல்லமாக வருட முடியாது என்ற வார்த்தையை சொல்ல மறுத்த கோக்சோ சிரித்த முகமாய் அங்கிருந்து நழுவி வாசல் நோக்கினாள். ஜானகி அம்மா மாடிப்படியில் தவறி விழுந்திருந்தார். காலில் சுளுக்கு, பின்னந்தலையில் ஆபத்தில்லா காயம். அருள் போனை போட பதறியடித்து வந்திருந்தாள் தம்பியின் மாஜியான இரண்டாந்தாரம். கைப்பையை இறுக்கியபடி முன்வாசல் நோக்கிய மாயோளோ நேரெதிரே எதிர்கொண்டாள் ரகுவை. இருவரும் முட்டிக்கொள்ளாத போதிலும் உச்சு கொட்டியவளோ அவனை விலகிப் போக எத்தனித்தாள். குறும்பு கொண்ட தாடிக்கார பொறுக்கியோ லோட்டஸ் வலது போக அவனும் வலதே போனான் வம்படியாய். சலிப்புடன் கூடிய கடுப்பை காண்பித்த வித்தார கிள்ளியோ இடது போக ஆனவனுமே இடம் போய் நேரிழையை கோபப்படுத்தினான். அதன் விளைவாக ரகுவின் கையில் சுளீர் என்றொரு அடிவிழ அவனை கடந்து போனவளை பார்த்து, நீ கோபப்பட்டால் நானும் கோபப்படுவேன், நீ பார்க்காவிட்டால் நானும் பார்க்க மாட்டேன் என்று பாடி சிரிக்க ஆனவனை முறைத்தவளாய் காலில் செருப்பை மாட்டினாள் கோக்ஸ். அட கோக்கனதை, உனக்கென்னம்மா இங்க வேலை என்ற குரலில் தம்பதிகளற்ற இருவரும் ஒரு சேர திரும்பி பார்க்க குதிகால் செருப்போடு நடை போட்டு வந்தாள் மந்த்ரா முன்வாசலின் படிக்கட்டுகளை நோக்கி. என்னம்மா கோக்கனதை, ஆளில்லா நேரமா பார்த்து என் புருஷனை வளைச்சு போட வந்திருக்கியா என்றவளின் நக்கலான குத்தல் வார்த்தைகளில் கோக்ஸின் விழிகள் கலங்க குனிந்த தலையோடு விறுவிறுவென்று படிகளில் இறங்கி நடையை கட்டிட ஆரம்பித்தாள் பனிமொழியவள்.
அப்படி ஒரு எண்ணத்தை இனி உன் மனசுல இருந்து எடுத்துடு என்ற ரகுவோ கையிலிருந்த உரையை தூக்கி அடித்தான் மந்த்ராவின் முகத்தில். தடுமாறியவளோ உரையை கைப்பற்ற ரகுவோ ஓடிப்போய் பற்றினான் லோட்டஸின் மணிக்கட்டினை. விடுங்க, நான் போனும் என்ற கோக்சோ பிடிவாதம் கொள்ள, நான் கூட்டிட்டு போய் விடுறேன் வா என்ற ரகுவின் இழுப்பிற்கு இணங்காதவளோ வேண்டாம் என்று சொல்லி அவன் வதனம் நோக்காது பிடியை விடுவிக்க துடித்தாள். ஹோ, எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ், அவளுக்கு ரொமான்ஸ் சீனா? சீ, விடுடி என் மாமா கைய என்று மந்த்ராவின் அதிகாரத்தை சகித்தவனாய் திரும்பி அவளை எரிக்கும் பார்வை பார்த்த ரகுவோ, முட்டாள், கண்ணென்ன பொடனிலியா இருக்கு, நான் தான் அவ கைய பிடிச்சிருக்கேன் என்று சொல்லி அத்தை மகளை அசிங்கப்படுத்த, உங்க விருப்பம் நிறைவேறாது மாமா, நான் என்னைக்குமே இந்த டிவோர்ஸ் பேப்பர்ஸ்ல சைன் போட மாட்டேன் என்று ஆக்ரோஷமாய் சொல்ல, நீ போடு போடாத, அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்ல, ஆனா நான் என் லோட்டஸ் கூட வாழப்போற வாழ்க்கைய உன்னால தடுக்கவே முடியாது என்றவனின் அழுத்தமான வாக்கியத்தில் காலை தரையில் உதைத்த மந்த்ராவோ சினத்தோடு மனைக்குள் நுழைந்தாள். விடுங்க என்ற கோக்சோ இவ்வளவு நேரமாய் போராடி கணவனின் பிடியை ஒரு வழியாய் உதறிட, வந்து கார்ல ஏறுங்க லோட்டஸ், நான் கொண்டு போய் விடுறேன் என்றவனோ காரை நெருங்கிய நொடி, வர தெரிஞ்ச எனக்கு போக தெரியும் என்றவளோ அடிகளை துரிதப்படுத்த, நான் தான் கொண்டு போய் விடுறேன்னு சொல்றேன்ல என்ற ரகுவின் குரலோ அக்கறையும் அழுத்தமும் ஓங்கி ஒலிக்க, போதும்பா சாமி, உங்க தர்ம பத்தினி எனக்கு கொடுத்த பட்டமே போதும், உங்க உதவி மட்டும் எனக்கு வேண்டவே வேண்டாம் என்ற அறிவையோ அவனை திரும்பி பார்க்காது கையெடுத்து கும்பிட்டு நுழைவாயிலை கடக்க, திமிரு பேச்சா பேசிட்டு போற, ஒரு டாக்ஸி கூட கிடைக்காம நிக்க போற பாரு என்றவனோ இடையில் கரங்கள் இறுக்கியபடி சில நொடிகளில் வெளியேறியவளின் தடம் பார்த்து இறுகிய முகத்துடன் வீடு நோக்கினான். சாலையோரம் நின்றிருந்த கோக்சோ போனை உள்ளங்கையில் வைத்தபடி வருகின்ற கார் எண்களை நோட்டமிட மணியோ 9 நெருங்கிக் கொண்டிருந்தது. மகேஷ் வேறு விடாது அழைத்து கொண்டே இருந்தான் லோட்டஸை. அழைப்பை ஏற்காதவளோ போனை எடுத்து தகவல் சொன்னால் நிச்சயம் அவன் கடுப்பாகி விடுவான் என்று அறிந்தே அப்படி செய்தாள். என்றைக்கு ரகுவின் தாலியை கழற்றி கொடுத்தாளோ கோக்ஸ், அப்போதே கராராக சொல்லிவிட்டான் மகேஷ், நண்பன் என்ற முறையில் தோழி எக்காரணத்தை கொண்டும் அவ்வீட்டு வாசற்படியை மிதிக்கக்கூடாதென்று. அன்றைக்கு செக்கு மாடு போல தலையை ஆட்டிக்கொண்டவள் இன்றைக்கு இங்கு வந்து நிற்பது மட்டும் அவனுக்கு தெரிந்தால் அவ்வளவுதான், சாமி ஆடி விடுவான் மகேஷ். அதனால்தான் மனைக்கு போகக்கூட அவன் உதவியை அவள் நாடிடாது வாடகைக்காருக்காக காத்திருந்தாள். காரிகையின் சொந்த காரோ சர்வீஸுக்கு போக இப்போதைக்கு அவளுக்கு இது ஒன்றே வழி இல்லம் திரும்ப. ரகு விட்ட சாபம் பலித்தது. சினுங்கிய போனின் தொடுதிரையிலோ முன்பதிவு செய்திருந்த கார் ஓனர் பயணத்தை ரத்து செய்திருந்த குறுஞ்செய்தி வந்து விழுந்தது. எரிச்சல் கொண்டவளோ கருவியபடியே அடுத்த காரை புக் செய்து காத்திருக்க அரை மணி நேரம் அதிலேயே ஓடிப்போனது. பசி வயிற்றை கிள்ள பெருமூச்சு கொண்டவளின் எதிரே வந்து நின்றான் ரகு பைக்கை முறுக்கியவாறு.
முகத்தை திருப்பிக் கொண்டவளோ கால் போன போக்கில் முன்னோக்கி அடிகளை வைக்க, பேசுன்னு டார்ச்சர் பண்ண மாட்டேன், கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண மாட்டேன், அட்வான்டேஜ் எடுத்துக்க மாட்டேன் என்றவனோ மீண்டும் பைக்கின் கைப்பிடியை முறுக்க நடையை நிறுத்தியவளோ குனிந்த தலையோடு ஸ்லோ மோஷனில் திரும்பி நின்றாள். உனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் மேல ப்ராமிஸ், இப்பவாவது வந்து பைக்கில் ஏறுறீங்களா வித்தாரக்கள்ளி என்றவன் வார்த்தைகளில் குபீரென்று வந்த சிரிப்பை அடக்கிக் கொண்டவளோ இவ்வளவு நேரமாய் அவள் பின்னாலேயே மெதுவாக வந்த பைக்கில் ஏறி அமர்ந்தாள். கண்ணாடியை அட்ஜஸ்ட் செய்த ரகுவோ பைக்கை கிக் ஸ்டார்ட் செய்ய அவன் முதுகில் மாறிடிக்க முட்டிக்கொண்ட கோக்ஸோ பொறுக்கி பொறுக்கி என்று முனகி முறைத்தாள். ரகுவோ செவியோரம் சுந்தரியின் உதட்டு முனகல் உணர்ந்தவனாய் முகில் நகை கொண்டு பைக்கை ஓட்டிட ஆரம்பித்தான். வழியெங்கும் அமைதியே. குளித்து வந்தவன் உண்ணவில்லை வீட்டில். தாயை சில நிமிடங்கள் மட்டுமே கண்டவன் பைக்கை எடுத்துக்கொண்டு ஓடோடி வந்து விட்டான் காதல் சீமாட்டிக்காய். பசிக்குது, சாப்பிட்டு போலாமா? பைக்கை ஓரமா நிறுத்துங்க, நான் இங்கேயே இறங்கிக்கிறேன், நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க என்ற லோட்டஸோ பசியை அடக்கிக் கொண்டு நாடகமாட, என்னடா இது, பசிக்குதுன்னு சொன்னது ஒரு குத்தமா? ஆமா. அப்போ சரி, ஊரை கூட்டிட வேண்டியதுதான். ஐயோ அம்மா பசிக்குது, யாராவது சோறு போடுங்களேன் என்ற ரகுவின் கிண்டலான அலறலில், கடவுளே ஏன் இப்படி கத்துறீங்க, மானமே போகுது என்ற லோட்டஸோ சில நொடிகளில் உரிமையோடு அவன் தொடையை திருக, சாப்பிட போலாம் லோட்டஸ் ப்ளீஸ், ரொம்ப பசிக்குது என்ற ரகுவோ வலியை மறந்து சிரித்தவாறே இறுக பற்றினான் கோக்ஸின் விரல்களை. சிலிர்த்த பகினியோ தலையை மட்டும் ஆட்டி மெதுவாய் பிரித்திட முயற்சித்தாள் ரகுவின் கைக்குள் அடங்கியிருந்த அவள் விரல்களை. காதலியின் செயலை உணர்ந்தவனோ அவன் பிடியை மேலும் இறுக்கிட பார்வைகளை மெதுவாக ஏறெடுத்து கண்ணாடியை பார்த்தாள் பாவையவள். பொறுக்கி என்ற வார்த்தையை ஓசையில்லாது ரகு வாயை மட்டும் அசைத்து சொல்ல மேலேற்றிய நேத்திரங்களை மீண்டும் கீழே குனிந்து கொண்டாள் கோதையவள் விழிகள் நாணம் கொள்ள. அடுத்த 10வது நிமிடத்தில் ரகுவின் பைக்கோ துரித உணவு விடுதி ஒன்றில் இளைப்பாறிட ஆரம்பித்தது. மேடமோ முறுக்கிக் கொண்டு உண்ண மறுக்க ரகுவோ வழக்கம் போல ஒரு கட்டு கட்டிடத் தொடங்கினான். அவன் உண்பதை ஆசையாக பார்த்த கோக்ஸோ மெய் மறந்து தாடிக்கார பொறுக்கியை ரசித்திட அதை உணர்ந்தவனாய் உண்டவாறே தலை தூக்கி பார்த்த ரகுவோ புன்னகை பூக்க சுதாரித்தவளோ பார்வைகளை வேட்டரின் பக்கம் திருப்பி அவளுக்காக உணவை ஆர்டர் செய்து அவளுமே வயிற்றை நிரப்பிக் கொண்டாள். அரை மணி நேரம் அங்கேயே கழிய மீண்டும் தொடங்கியது அவர்களின் பயணம். நொடிக்கு ஒரு தரம் கண்ணாடி வழி லோட்டஸின் முகத்தை பார்த்தான் ரகு. மௌனி அவளோ நாயகன் பார்ப்பதை உணர்ந்து டக்கென்று பார்வைகளை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள். தெரியிழையின் இல்லம் போய் சேரும் வரையிலும் இதே கூத்துதான். சரியாக 10:20க்கு பூமகளின் வீட்டை வந்தடைந்தது ரகுவின் பைக். பின்னாலிருந்து கீழிறங்கிய லோட்டஸோ அவளின் கைப்பையிலிருந்து பண நோட்டு ஒன்று எடுத்து நீட்டினாள் ரகுவின் முன்.
நெஞ்சுக்கு குறுக்கே கைகளைக் கட்டி நின்ற ரகுவோ மறுவார்த்தை ஏதும் பேசாது அப்பணத்தை வாங்கிக் கொண்டு அதை முன்னும் பின்னும் திருப்பி பார்த்தான். கோக்சோ கைப்பையின் கயிறை இறுக்கியவாறு தரை பார்க்க ஏறெடுத்தான் ரகு வித்தாரக்கள்ளியின் முகத்தை. போதுமா, இல்லை இன்னும் அதிகமா வேணுமா என்று நிலம் பார்த்தவளோ நன்றாக அறிந்திருந்தாள் இவ்வாக்கியம் கண்டிப்பாய் ஆனவன் மனதை காயப்படுத்தும் என்று. வேணும்தான், ஆனா பணம் இல்ல என்று ரகுவின் முகத்தை தலை உயர்த்தி பார்த்தாள் கோக்ஸ். அவன் வில்லங்கம் புரியாது. மென் புன்னகை கொண்டவனோ கட்டை விரலையும் ஆட்காட்டி விரலையும் ஒரு சேர அவன் வாயோரம் கொண்டு போய் விரித்து காதலி அவளை சிரிக்கக் கோரினான். உதடுகளை ஈரமாக்கிக் கொண்ட தளிரியலின் நயனங்களோ சொடக்கிடும் நொடியில் குளமாயின. திருமணமான நாளிலிருந்தே துயிலை தழுவும் முன் ரகுவின் அம்பகங்கள் லோட்டஸின் சத்தமில்லா சிரிப்பைதான் கடைசி காட்சியாகக் கண்டு இமைகள் மூடும். அப்படியான சிரிப்பை இப்படியான செய்கை கொண்டுதான் பெற்றிடுவான் ஆனவன். அதையே ஆனவன் இப்போதும் வேண்ட முற்றிழையின் உள்ளமோ உள்ளுக்குள் குமுறி கன்னத்தை நனைத்திட ஆரம்பித்தது. கண்ணீரை பட்டென துடைத்து கொண்டவளாய் கோக்ஸ் சடீரென்று திரும்பி பாதங்களை முன்னெடுத்து வைக்க வித்தாரக்கள்ளியை எக்கி இழுத்து நெஞ்சோடு சேர்த்து கட்டிக்கொண்டான் ரகு. அதிர்ந்தவளின் வழிந்தோடிய கண்ணீரோ சூடாய் பனிமொழியின் நெஞ்சிறங்க, I miss you lot Lotus என்ற ரகுவோ அவன் பிடியிலிருந்து விலக முயற்சித்தவளை விடாது பற்றியிருக்கிறான் அழுத்தமாக. குலுங்கி கதறியவளோ அவன் மார்பில் முகம் புதைத்தாள். இத்தனை நாளின் பிரிவு தாழாது. ஏண்டா என்னை ஏமாத்தின? உன்னை எவ்ளோ நம்புன? ப்ளீஸ் லோட்டஸ், இன்னொரு தடவை நான் உன்னை ஏமாத்திட்டேன்னு மட்டும் சொல்லாத. அப்போ மந்த்ரா விஷயத்தை என்னன்னு சொல்லுவீங்க ரகு? லோட்டஸ், அது என் லிஸ்ட்லயே இல்லாத ஒரு விஷயம். எனக்கு தேவையில்லாத ஒன்ன நான் வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன்னா அதை பத்தி நான் யோசிக்க கூட மாட்டேன். அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தை பத்தி நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்? எதுக்கு? என்ன கிடைக்க போகுது நமக்கு அதை பத்தி பேசி? முக்கியமில்லைன்னு நீங்க தூக்கி போட்டது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்ன உங்ககிட்ட இருந்து பிரிச்சிடுச்சு ரகு என்ற லோட்டஸோ கதறலோடு ஆனவனை விலகி ஓடினாள் வீட்டை நோக்கி. ரகுவோ முதல் முறை அவன் செயலால் நெஞ்சம் கனக்க உணர்ந்தான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். நன்றி, வணக்கம்.